தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடைபெற்றது. இந்த மாநாட்டுல விஜய் மறைமுகமான பல அரசியல் பேசியிருக்காரு. அரசியல் பேசியிருக்காருன்னு கேட்டா அது எனக்கு தெரியாதுங்க. மறைமுகமான அரசியல் பேசியிருக்காரு அப்படின்னு பல தரப்பினர் பல விதமா சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச விதத்துல எந்த விதமான அரசியலும் அவரு பேசல. யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை நல்லா படிச்சுட்டு போயிருக்காரு, மனப்பாடம் பண்ணிட்டு. இப்ப எப்படி சினிமாவுல ஒரு இயக்குனர் ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து இதுதான் டைலாக்னு சொல்லுவாரோ, அதை எப்படி மனப்பாடம் பண்ணிட்டு டைலாக்கா பேசி டெலிவரி பண்ணுவாரோ, அதே போலதான் மாநாட்டுல பண்ணியிருக்கிறத நான் நினைக்கிறேன். ஆனா அதுக்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தினாரு, அண்ணாவினுடைய புகைப்படத்தை மாநாட்டுல பயன்படுத்தினாரு. எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகர்களுடைய வாக்குகளையும் அண்ணாவினுடைய வழிவந்த தொண்டர்களுடைய வாக்குகளையும் விஜய் அவர்கள் அறுவடை செய்ய போகிறாரு அப்படின்னு பல பேர் பலவிதமா பேசுறான். ஆனா ஒரு அறுவடையும் விஜய் செய்ய போறதா நமக்கு தெரியல. இதுக்கு அந்தாண்ட பாத்தீங்கன்னா இன்னமும் அரசியல்ல மிகப்பெரிய அறிவாளி மாதிரியும், அரசியல்னா நம்ம கரைச்சி குடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் விஜய் அவர்கள் பலவிதமான கதைகளை பேசினாரு. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம பார்க்க போறோம். ஆனா இதுல மறைமுகமா அதிமுகவை அட்டாக் பண்ணதா ஒரு செய்தி ஒண்ணு வெளியானது. உடனடியாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ரியாக்டும் பண்ணியிருக்காரு. அதாவது எங்க கட்சி வந்து நீங்க அடிமை கட்சின்னு சொல்றீங்க, அடிமை கூட்டணின்னு சொல்றீங்க, ஆனா உங்களால எங்க தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படம் இல்லாம உங்களால வாக்குகளை அறுவடை செய்ய முடியாது. நீங்க வாக்கு வாங்கணும்னா கூட எங்களுடைய தலைவர் எம்ஜிஆர் உடைய புகைப்படம் தான் தேவை. இந்த கட்சி யாருக்கிட்ட இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியல, நீங்க எல்லாம் அரசியலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரிட்டர்ன் அட்டாக் பண்ணது மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. உண்மையாகவே தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து அதிமுக மீது எந்த விதமான விமர்சனமும் பண்ணாம அமைதியாக இருந்தாங்க. ஆனா இந்த மதுரை மாநாட்டுல எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படங்களை பயன்படுத்திட்டு அண்ணாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் இருவருடைய கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டு நாங்க உள்ள வரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பலவிதமா பேசுறாங்க. இதுல குறிப்பா ஒரு விஷயத்த நம்ம பேசி ஆகணும். பெரியார் அவர்களுடைய கொள்கைகளை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னாங்க. ஆனா பெரியாருடைய கடவுள் மறுப்பை ஏத்துக்கிறாங்களான்னு கேட்டா அதுக்கும் பதில் தெரியல. ஆனா இந்த மாநாடு நடைபெறுவதற்கு முன்னால யாகம்லாம் வளர்த்து என்னென்னமோ பண்ணாங்க, மழை வரக்கூடாதுன்னு. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா ட்ரோனை கொண்டு வந்து தண்ணி தெளிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இதுதான் இதுதான் இவங்க தற்கொலை மாநாடு நம்ம சொல்றது. அப்ப என்னன்னா அதிமுகவினுடைய வாக்குகளை விஜய் அவர்கள் குறிவைக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. உண்மையாகவே அதிமுகவினுடைய வாக்குகளை விஜய் குறிவைத்தாருன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தை அங்க பயன்படுத்தியிருக்காரு. எங்க முதல் மாநாட்டிலேயே இதை பயன்படுத்திருக்கலாமே அப்படின்னா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவர் சரியா எழுதி கொடுக்கலப்பா. எல்லாமே ஒரு குத்தமா? ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்போம். இப்ப அடுத்த மாநாடு மூன்றாவது மாநாடு போடும்போது கருணாநிதி அவர்களுடைய புகைப்படத்தை கூட தான் நாங்க பயன்படுத்துவோம். இல்ல அதுக்கு அடுத்த மாநாடு போடும்போது சில்க் ஸ்மிதாவுடைய புகைப்படத்தை கூட தான் நாங்க பயன்படுத்துவோம். இதெல்லாம் ஒரு குத்தமாப்பா? அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர் இருக்காங்களே, அந்த ரசிகர்களுடைய வாக்குகளையும் விஜய் அவர்கள் வாங்கணும்ல அப்படிங்கிற தோணில தான் இன்னைக்கு அண்ணாவுடைய புகைப்படங்களையும் எம்ஜிஆருடைய புகைப்படத்தையும் வச்சிருக்காங்க. இன்னும் மாநாடுகள் போக போக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய புகைப்படங்களை கூட வைக்க வேண்டிய தேவை கூட ஏற்படலாம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களே ஒரு இடத்துல விமர்சனம் பண்ணியிருந்தார். அப்ப இப்படியெல்லாம் இந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது இதுக்கு உடனடியாக ரியாக்ட் பண்ணணும்ல.
அந்த வகையில அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களுடைய தொண்டர்களை சந்தித்து தேர்தல் நெருங்கி விட்டதுனால ஒவ்வொரு இடமாக போயிட்டு தங்களுடைய தொண்டர்களை பார்த்து மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா ஒரு கூட்டத்தை போட்டு அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பேசும்போது எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படம் இல்லாம யாராலையுமே இங்க வந்து வாக்குகளை வாங்க முடியாது, விஜய் எல்லாம் வந்து எம்ஜிஆர் அவர்களை பத்தி பேசலாமா, நாங்கள் என்ன வந்து உச்சத்தின் கேரியனுடைய உச்சம்னு சொல்லிட்டு கடைசி காலகட்டத்துல படம் நடிப்பதற்கு வாய்ப்பு இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இப்ப விஜயனுடைய ரசிகர்கள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஏங்க எங்க தலைவர் வந்து கேரியரினுடைய உச்சம்ங்க, அவர் வந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்லாம் பெ-, பெருமை பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில இந்த லியோ படம் அறுநூறு கோடி வசூலு, முதல் நாள் நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வசூலு, ரெண்டாவது நாள் இருநூத்தி ஐம்பது கோடி வசூல், மூணாவது நாள் முன்னூத்தி ஐம்பது கோடி வசூல், நாலாவது நாள் நானூத்தி ஐம்பது கோடி வசூல்னு என்னென்னமோ வடை சுட்டிட்டு இருந்தாங்க. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் லலித்குமார் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, மொத்தமாவே நூத்தி அறுபது கோடி தாங்க வசூலானது. அது மட்டும் இல்லாம இந்த சேட்டலைட் உரிமம், இந்த ஹிந்தி உரிமம், இந்த தெலுங்கு உரிமம் இதெல்லாம் நாங்க விற்பனை பண்ணதுனால எங்களுக்கு அதிகமான வருமானம் வந்தது. மொத்தத்துல நாங்க ஒரு நானூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம். ஆனா படத்தினுடைய மொத்த வசூல்னு பார்த்தா நூத்தி அறுபது கோடி தாண்ட ஒரே உடையா பூசணிக்காய் போட்டு உடைக்க இந்த தற்கொலைகள்லாம் அதே எப்படிடா நூத்தி அறுபது கோடி வசூலான படத்தை நம்ம இவ்வளவு நாள் அறுநூறு கோடி வசூல்னு வடை சுட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு இவங்க எல்லாம் இப்ப குழம்பி போய் நிக்க, இந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மட்டி எடுத்து உரையாட்டி விஜயோட மண்டையில அடிக்க இப்படி அரசியல ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, அதிமுகன்ற ஒரு கட்சி இல்ல, திமுக எதிரான கட்சினா நாங்க தான் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்வதை ஒருபோதுமே நம்ம ஏற்க முடியாது. என்ன காரணம்னா, நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அதிமுகன்ற ஒரு கட்சி இன்றைய அளவுல Tamil Nadu டில் மிகப்பெரிய ஒரு கட்சியாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அதிமுக எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னால, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பின்னால, அப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் வந்தாங்க, அதுக்கப்புறம் அம்மையார் சசிகலா அவர்கள் உள்ள வந்தாங்க, டிடிவி எல்லாம் வந்தாங்க, யாராரோ எப்படியெல்லாம் வந்திருந்தாலும் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து நிலைச்சு நிக்கிறாரு. அவருடைய தலைமையில தான் இன்னைக்கு ஒரு கூட்டணி அமைய போகுது. அந்த கூட்டணியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறும்னு அவர் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இத்தனை ஆண்டுகளாக பாரம்பரியமாக இருந்த கட்சி, அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கட்சியினுடைய ஒன்றிய தலைவராக இருந்து ஒன்றிய செயலாளராக, அதுக்கு பின்னால ஒரு மாவட்டம், அதுக்கு பின்னால ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கு பின்னால ஒரு அமைச்சர், அதுக்கு பின்பாக ஒரு முதல்வராக இன்னைக்கு வந்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் ஒரு ஐம்பது படங்களை நடிச்சிட்டு தன்னுடைய ரசிகர்களை ஏமாத்தி முட்டாளாக்கி அவர்களை வந்து அரசியல் நல்வழிப்படுத்தாம அணில் குஞ்சுகள் இங்கிருந்து அங்கேயும் அங்கேயிருந்து இங்கேயும் தாவுற மாரி ஒரு ரசிகை குஞ்சுகளை வைத்துக் கொண்டு இந்த மாநாடை பார்க்கும்போதே நமக்கு தெரியும், கடைசியில அந்த நாற்காலியெல்லாம் உடைச்சி சுக்கு நூறாக்கிட்டு போயிட்டாங்க. பாவம் அந்த கேரளால வந்த அண்ணன் கூட, என்னங்க எங்க நாற்காலியெல்லாம் உடஞ்சு கிடக்குங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க எங்களுக்கு பார்க்கும்போது, நாங்க என்னங்க பண்ணுவோம், எங்க ஓனர் தாங்க இதெல்லாம் பேசணுங்கிற மாதிரி அந்த தொழிலாளி பேசக்கூடிய காட்சிகளும் இன்னைக்கு இணையதளங்கள்ல வைராயிட்டு இருக்கு. அப்ப என்னன்னா, ஒரு அரசியல் தெளிவும் இல்ல, ஒரு அரசியல் அடிப்படையும் இல்ல, எந்த விதமான புரிதலும் இல்ல. Tamil Nadu ல எத்தனை மக்களவை தொகுதியா இருக்குன்னு கேட்டா இது கூட தெரியாமலா நாங்க அரசியலுக்கு வந்திருக்கோம், என்னங்க நீங்க தற்கொலை மாரி பேசுறீங்க, இருநூத்தி முப்பத்தி நான்கு மக்களவை தொகுதி இருக்குங்கன்னு ஒருத்தன் கமெண்ட் பண்றான். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, ஏய் தயவு செஞ்சு இங்க வந்து அரசியல் பண்ணாதீங்கடா, உங்களுக்கான அரசியல் களம் இங்க இல்ல, கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ்ல வேணா இருக்கும், அங்க போய் அரசியல் பண்ணுங்கன்னு தான் சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமான ஒரு இழிவான அரசியல். ஒரு அநாகரிகமான முறையில ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு விஷயத்தை பேசணும்னா ஒரு கருத்தியல் ரீதியாக பேசணும். அதை விட்டுட்டு ஒரு அநாகரிகமான கமெண்ட் பண்றது, இன்னொருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க பதிவு போட்டாங்கன்னா அந்த பதிவுல போயிட்டு சூனா பானா மானா தேனா கூனா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி பேசுறாங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி பெண்களுக்கும் அதுதான் இருக்குங்கிறது தெரியாத ஒரு தற்கொலைகளாக இந்த தற்கொலைகள் இருப்பதனால இவர்கள் அரசியலில் இருந்து அதிரடியாக நீக்கப்படுவார்கள் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் அதிமுக கூட மோதலாம், திமுக கூட மோதலாம், யார் கூட வேணாலும் மோதலாம். அதுக்கு முதல்ல உங்களுக்கு கொஞ்சமாவது அரசியல் அடிப்படை அறிவு இருக்கணும். அந்த அறிவு இல்லாத அரசியல் தற்கொலைகள் தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை வாயை கொடுத்து வேற எதையோ புண்ணாக்கிக்கிற மாதிரி நீங்கள் அரசியல் களத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தலில் ஒரு படு தோல்வியை அடைஞ்சு அதுக்கப்புறம் திரும்ப அண்ணன் நடிக்கப்படுவாரு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பேனர் கட்டிக்கிட்டு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு வெடி வெடிச்சுக்கிட்டு முதல் நாள் நைட் ஷோ போடுவீங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டை பிளாக்ல வைப்பீங்களா? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்ல பிளாக்ல வைப்பீங்களான்னு போக போறீங்க. இதுதான் நடக்க போகுது. இதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஒன்றும் கேரியனுடைய உச்சத்தை விட்டுட்டு வரோம்னு சொல்லிட்டு மார்க்கெட் இழந்து போன காலகட்டத்தில் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, நானும் படிப்படியா வந்தவங்க, இவங்க எல்லாம் அதிமுகனுடைய தொண்டர்கள், எங்களை வந்து பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் அந்த நடிகருக்கு இல்லைன்னு ஒரே அப்பா பொழிச்சுன்னு அப்பிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.